அனைவருக்கும் வணக்கம். நான் விமல். இந்த வீடியோ பதிவு ஒரு மாதத்துக்கு முன்னே போட்டிருக்க வேண்டியது. நிறைய பேருக்கு கல்வி உதவி அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அலைகிறதுனால அதுக்கான நேரம் கிடைக்கல. நம்ம ஸ்ரீ சிவசக்தி அப்படின்ட்டு ஒரு பஸ் சர்வீஸ் இருக்குது. இந்த பஸ் வந்து என்னென்னா 24/4/2024 அன்று வந்து மாலையில் ஒரு 5 மணி ட்ரிப்பு வரும்போது வந்து நம்ம கடை இருக்க செட்டில் வந்து மோதுதாங்க. மோதுதுன்னா சும்மா லேசாக மோதலை, ரொம்ப பலமாக மோதி ரெண்டு சைடு ஃபில்லர் இருக்குது, பைப் இருக்குது. அது ஒரு பைப்பு கட் ஆகிருச்சு. அந்த செட்டே கிட்டத்தட்ட ஒரு 2 அடி அங்கே திருவுத சூழலாகிட்டு மேலே அந்த தகரம் வந்து ஒரு சீட் ஃபுல்லாகவே வளைஞ்சி இதாயிருச்சு. அப்போது அந்த டிரைவரு கண்டக்டரை வந்து கூப்பிட்டு வச்சு பேசினேன். பேசும்போது இல்லை நாங்கள் பேசிக்கிறோம், ஓனர்கிட்ட பேசிட்டு பேசுதோம், அதுக்கு என்ன ஒன்று நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, இதே மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு முன்னே நீங்கள் தான் வந்து இடிச்சிய ஒரு நேரம். அப்போ இடிக்கும்போது பக்கத்தில் வந்து அந்த கடை வந்து சிமெண்ட் சீட்டு, அந்த சிமெண்ட் சீட்டு வந்து 1.5 அடி உடஞ்சி விழுந்துருச்சு. நமக்குள்ளது தகர சீட்டுன்னொடனே அது போய் இடித்து அப்படியே நின்றுருச்சு, அந்த மாதிரி நின்றுச்சு. ஆனால் இந்த ட்ரிப் வந்து அந்த மேலே சீலிங்கெல்லாம் பிக்கக்கூடிய அளவுக்கு வந்து டேமேஜ். அதனால் நான் அவங்க 2 பேரும் மொபைல் நம்பர் வாங்கினோம். அவங்க மொபைல் நம்பர் கொடுக்கும்போதே ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டோம். எதனாலன்னா போன ட்ரிப்பு வந்து இதே மாதிரி சொல்லிட்டு போயிட்டு அங்கே போனதுக்கப்புறம் அந்த டிரைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் தான் பணம் கட்டணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் வேலையை விட்டு நின்றுட்டேன், நீங்கள் எதாக இருந்தாலும் வண்டியை மறைப்பீங்களோ என்ன பண்ணுவீங்களோ அது உங்கள் பொறுப்பு, எனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டார். இவர் 2 நாள் வரைக்கும் ஃபோன் வரல. திருப்பி அந்த டிரைவரு கண்டக்டர் பேசும்போது, சின்ன அடி தானே, சின்ன இது தானே, கொஞ்சம் இது பண்ணிக்கிடுங்க அப்படின்னா. ஆனால் இதே மாதிரி நம்ம ஏதாவது அவங்க வாகனத்தில் பண்ணோம்னா அப்படி போவாங்களான்னா போக மாட்டாங்க. சரி நீங்கள் ஓனர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னால் ஓனர் ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, ஓனரும் பேசலை. அதுக்கப்புறம் பஸ்ஸில் இருக்க நம்பரை பார்த்து அந்த ஓனருக்கு பேசினேன். அது என்னென்னு நான் பேசிக்கிறேன் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் விட்டுட்டார்.
திருப்பி கூப்பிடும்போதும் நான் பேசுகிறேன், டிரைவரை வந்து பேச சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். வரல. கிட்டத்தட்ட 10-15 நாள் தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நம்பருக்கு அதில் இருந்ததுக்கு கூப்பிடும்போது அவரும் முதல்ல இருந்து எல்லாமே புதுசாக கேட்குற மாதிரி கேட்டார். கேட்டுட்டு நான் பேசுகிறேன் வைக்கேன், டிரைவரை வர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். டிரைவரும் வரல, ஃபோனும் பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி கூப்பிடும்போது அந்த ஓனர் வந்து கொஞ்சம் ரஃப்பாகவே பேசினார். பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் ஒரு சில வார்த்தைகளை விட்டார். அதான் சொன்னேன், நீங்கள் ஓனரா இல்லை ஓனர் வேற ஆளா? ஏன்னா 2 நம்பர் இருக்குது, ஒரு நம்பருக்கு கூப்பிட்டேன், திருப்பி வந்து என் நம்பரை பார்த்தோன்னே அவர் எடுக்க மாட்டேக்காரு அப்படின்னு, 2 பேருமும் ஓனர் தான் அப்படின்னாரு. ரொம்ப ரப்சராகவே பேசினாங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஸ்ரீ சிவசக்தி பஸ்ஸு நீங்கள் போகும்போதோ உங்களுக்கு எதுவும் ஆச்சாலோ இல்லை வண்டியில் எதுவும் இடித்தாலோ இல்லை இதே மாதிரி ஏதாவது கடைகளில் இடித்தாலோ, ஏன்னா நான் இருக்கிற ரூட்டு பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான பஸ்ஸு தினசரி 24 மணி நேரமும் பயணிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல 2 நேரம் வந்து இடித்தது இந்த ஒரே பஸ்ஸு தான். அப்போ எந்த அளவுக்கு அவங்களோட டிரைவிங் இருக்கும். அந்த பசங்களெல்லாம் டிரைவர்கள்லாம் பாருங்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க அந்த பஸ்ஸில். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூ நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பயணம் பண்ணுறவங்க உங்கள் பயணம் இனிதாக நடக்கணும் அப்படின்னா இந்த பஸ்ஸை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு, மேலே இடிச்சிட்டா வச்சுட்டா பேசிக்கலாம் பார்த்துக்கலான்னு இந்த வண்டியை விட்டுறவே விட்டுறாதுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல வண்டியை மறித்து ஓனரை கூப்பிட்டு பேசி அதுக்கான நஷ்ட ஈடை அந்த இடத்துல வாங்கிறதுக்கு வழியை பாருங்கள். விட்டோம்னா ரெண்டாவது ஓனரும் ஒழுங்காக பேசி தர மாட்டான், இந்த டிரைவர் கிளீனரை வந்து மாற்றிடுவாங்க. பூரா சோழி அப்படி தான் நடக்குது. நம்ம எவ்வளோ ப்ரைவேட் பஸ் பார்த்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா வயசானவங்க ரொம்ப வருஷமாக ஓடினவங்க நிறையா ஓடுவாங்க. அவங்களுக்கு வந்து தக்க பாதுகாப்பு தக்க மரியாதை இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பணம் வந்தால் அவங்களுக்கு, பாதிப்பு வந்தால் டிரைவராக கண்டக்டராக அவங்க பொறுப்பு போயிடுது. இந்த மாதிரி தான் அவங்க டிரான்ஸ்போர்ட்டை ரன் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஓனர் இந்த அளவுக்கு பேசுவாங்களா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒருவேளை அவங்க அப்பா இல்லை அவங்க தாத்தா உருவாக்கி வச்சதை இவங்க சும்மா இருந்தால் ஆள்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா உழைக்கிறவனுக்கு தான் அந்த வழி தெரியும். ஏன்னா நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு போகும்போது போலீஸ் ஸ்டேஷன் போனால் எப்படி பார்த்தாலும் 2-3 நாள் அதை ஃபாலோ பண்ணணும். இப்போது +2 ரிசல்ட் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு உதவிக்காக நம்ம அங்கங்கே அலையிறதுனால அது கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கு. ஆனால் விரைவில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். வியாபாரி சங்கத்தில் சொல்லும்போதும் அவங்க பேசுனதும் அவங்ககிட்டையும் ரஃபாக தான் பேசியிருக்காங்க. பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்மளாவது எவனோ இது யாரோ ஒரு சாதாரண ஒரு கடைக்காரன் இவன் என்ன செஞ்சிருவான் அப்படிங்கிறத பேசலாம். வியாபாரி சங்கத்திலேருந்து பேசவும் அவங்ககிட்டையும் ரப்சராக தான் பேசுதான். அப்போ எந்த அளவுக்கு அந்த ஓனரோட திமிர் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி தான் இந்த மக்கள் சேவை அப்படிங்கிறதுல உள்ளே வந்தாங்க அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம ஏரியாவிலாம் பார்த்தீங்கன்னா மினி பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு கம்பெனிக்குள்ளே சண்டை அடிக்கடி போடுவாங்க. இவன் அவனை அடிக்க, அவன் இவனை அடிக்க, வண்டியை கொண்டு இடிக்க, அந்த மாதிரிலாம் வம்பு பண்ணுவாங்க. அப்போ எப்படின்னா அவங்க ஓனருக்கு அவங்க வந்து விசுவாசமாக இருக்கிற மாதிரி அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அந்த ஓனரும் போய் நிற்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்க போய் தான் அவங்க வந்து அந்த பிரச்சனைகளை பண்ணுறாங்க. எந்த பிரச்சனையுமே தீர்வு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒரு இடத்துல தவறு நடந்தது அவங்களால நடந்தது, நம்ம போய் பண்ணலை. அவங்களா தப்பு பண்ணிவிட்டு அவங்க அதுக்கான பதில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரப்சர். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிவசக்தி பஸ்ஸில் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக வண்டியை மறைங்க, அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, அந்த இடத்துல பேசி முடித்து பணத்தை வாங்குறதுக்கு வழியை பாருங்கள். பணமோ நஷ்டஈடோ எதாக இருந்தாலும் அந்த இடத்துல முடிக்கணும். இவனை விட்டால் ரெண்டாவது திருப்பி பிடிக்க முடியாது. ஏன்னா மரியாதை குறையாக பேசுறதுக்கு நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை பார்த்துருக்கோம், எத்தனையோ பொது பிரச்சனைகளுக்கு தலையிட்டிருக்கோம். நம்மளே அவங்க இப்படி பேசும்போது ஒரு சாதாரண சாமானியர்கள்ட்ட வந்து இவங்க பேச்சு வேறு தோரணையில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு இந்த பஸ்ஸை புக் பண்ணாலும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு உங்கள் இந்த பஸ்ஸை புக் பண்ணாலும் சரி, பார்த்தே புக் பண்ணுங்கள். நிறைய தொழிலை மதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, தொழிலாளர்களை மதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள தேர்ந்தெடுங்க. சிவசக்தி டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பிரச்சனைக்கான தீர்வு வந்து ஆற போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக பதிவு பண்ணிட்டேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஓனர் எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு தெரியாது. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.